சேர்த்து எழுதுக. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. எட்டு ப்ளஸ் திசை எட்டு திசை, இத்து வரணும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும். பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் அன்று. களம் ப்ளஸ் ஏரி களமேரி. கல் ப்ளஸ் தீது கக்ரீது. வான் ப்ளஸ் ஒளி வானொலி. பால் ப்ளஸ் ஊறும் பாலூறும். வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான். பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். மணி ப்ளஸ் அடி மணியடி. இதில் வந்து சரியான இணை கேட்டிருக்காங்க. மணி ப்ளஸ் அடி மணியடி, யா வரணும் அங்கே. மரம் ப்ளஸ் கிளை மரக்கிளைன்னு தான் வரணும், இம் வரக்கூடாது. சரியான தொடர் வந்து ஆள் ப்ளஸ் இலை, அதுதான் ஆளிலை, அதான் கரெக்டு. தே ப்ளஸ் ஆரம் தேவாரம்னு வரணும், வா வரணும், அங்கே தப்பாக இருக்குது. ஸோ சி மட்டும் தான் கரெக்டான ஆன்சர். பால் ப்ளஸ் ஊறும் பாலூறும். நெடுமை ப்ளஸ் தேர் நெடுந்தேர். எதிரொலிக்க எதிர் எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. காடு ப்ளஸ் ஆறு காட்டார்னு வரும், காடார்னு வரக்கூடாது, காட்டார்னு வரும், இட்டு வரும். புளி ப்ளஸ் சோறு புளிஞ்சோறு, இஞ்சி வரணும். நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று.